அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் வழக்கு பின்வாங்கிய உச்சநீதிமன்றம், அதிரடியாக உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம். என்னதான் நடக்குது அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய இந்த ஜாமீன் வழக்குல விரிவாக காணலாம். நேயர்களுக்கு வணக்கம், நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மக்களவை தேர்தல் எந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டதோ அதே அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய இந்த கைது நடவடிக்கையும் அவருடைய இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணைகளும் இன்றளவும் மக்கள் மத்தியில பரபரப்பாக பேசப்பட்டு வருது. கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிரடியாக அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில அடைக்கப்பட்டாரு. அதை தொடர்ந்து மீண்டும் மே பத்தாம் தேதி இடைக்கால ஜாமீன் மூலமாக வெளியில வந்து இந்த மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. மீண்டும் ஜூன் இரண்டாம் தேதியே போயிட்டு அவரு சரண்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோட தான் அவருக்கு அந்த இடைக்கால ஜாமீனை கொடுக்கப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்துதான் மீண்டும் திகார் சிறையில போயிட்டு அடைக்கப்படுறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அதன் பிறகு என்னுடைய இந்த ஜாமீனுக்கான நாட்களை ஒரு ஏழு நாட்களுக்கு என்னுடைய மருத்துவ பரிசோதனைக்காக நீங்க நீடிக்க வேணும் அப்படின்னு ஒரு மனுவை கொடுக்கிறாரு. ஆனா அந்த மனுக்கு உச்ச நீதிமன்றம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதன் பின்னாடி சிறைச்சாலைக்கு போயிருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால இன்றளவுமே அந்த சிறைச்சாலையை விட்டு வெளியிலேயே வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்துதான் டெல்லியில இருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை நீதிமன்றத்தின் மூலமாக தன்னுடைய ஜாமீன் மனுவை கொடுக்கிறாரு. சிறப்பு விசாரணை நீதிமன்றம் அவருக்கான எல்லா வகையான விசாரணைகளை மேற்கொண்டு ஈடியோடைய தரப்பு நியாயங்களையும் கேட்டுட்டு இறுதியாக அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான குற்றங்களை நிரூபிக்கிற வகையில ஈடி கிட்ட எந்த விதமான ஆதாரங்களும் இல்லைன்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள் வந்துட்டு கொண்டாட்டத்துல இருக்கும் பொழுதுதான் திடீர்னு ஈடி போயிட்டு உயர் நீதிமன்றத்துல அதிரடியா ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அந்த மனுவுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு விசாரணை நீதிமன்றம் எங்களுடைய தரப்பு நியாயங்களை எதுவுமே கேட்காம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தரப்பு நியாயங்களை மட்டும் கேட்டுட்டு எங்களுக்கான வாய்ப்பையும் அதற்கான கால அவகாசத்தையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு முறையிடுறாங்க. உடனடியாக உச்ச நீதிமன்றம் இதை அவசர வழக்காக எடுத்துக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் மனு மீதான அந்த உத்தரவை வந்து பாத்தீங்கன்னா இடைக்கால தடையை கொடுக்குறாங்க உயர் நீதிமன்றம். அதாவது சிறப்பு விசாரணை நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஜாமீன் உத்தரவை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற வகையில அதிரடியான ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க. அதுல மெயினா அவங்க சொல்லிட்டு இருக்க காரணம் என்னன்னா, ஈடிக்கு வந்துட்டு சரியான வாய்ப்பை கொடுக்கலனும் அவங்களுக்கு உகந்த கால அவகாசத்தை கொடுக்கல அப்படிங்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டை மட்டும் மையப்படுத்தி உயர் நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு உத்தரவை கொடுத்துட்றாங்க. இதன் பிறகுதான் உயர் நீதிமன்றத்துடைய இந்த அதிரடியான உத்தரவுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தரப்பினர் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை போய் அணுகுறாங்க. உச்ச நீதிமன்றத்திலேயாவது தனக்கான நியாயம் கிடைச்சிராதா, தான் வெளியில வந்து விட மாட்டோமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் கேள்வியுடன் தான் உச்ச நீதிமன்றத்தை அணுகுறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பினர். இந்த சூழ்நிலையில இந்த வழக்கையோட விசாரணைகளை எல்லாத்தையுமே உச்ச நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன ஒரு பதில் சொல்லிடுறாங்கன்னா, இந்த வழக்கு தொடர்பான எல்லா விசாரணைகளும் மற்றும் உத்தரவுகளும் உயர்நீதிமன்றத்துல தற்போது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதால அவங்களோட உத்தரவு வந்த பிறகுதான் எதா இருந்தாலும் எங்களால சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய இந்த ஜாமீன் வழக்குல மிகப்பெரிய ஒரு அடியா அமைஞ்சிருக்கு. மீண்டும் உச்ச நீதிமன்றத்தோடைய இந்த பதிலுக்கு பிறகு இடியோடைய சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஆனந்தத்தோட உயர்நீதிமன்றத்தோடைய முடிவுக்காக காத்திருக்காங்க. அந்த சூழ்நிலையில தான் நேற்று உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதாவது நாங்க வந்துட்டு இதற்கு முன்னாடி கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஜாமீன் மனு மீதான இடைக்கால உத்தரவு அப்படிங்கிறது நீடிக்கும், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்குல அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க உயர்நீதிமன்றம். இந்த சூழ்நிலையில தான் மேலும் உயர்நீதிமன்றம் இன்னொரு கருத்தையும் தெரிவிக்கிறாங்க. சிறப்பு விசாரணை நீதிமன்றம் விசாரிச்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் சரியாக இல்லைன்னு, ஏன் அமலாக்கத்துறைக்கு சரியான வாய்ப்பு அவங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும், சிறப்பு விசாரணை நீதிமன்றத்துடைய இந்த விசாரணை முறையும் இந்த ஜாமீன் மனு மீதான இந்த உத்தரவும் சரிவர இல்லை அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க உயர் நீதிமன்றம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஈடிக்கான சரியான வாய்ப்பை ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியுடனும் சிறப்பு விசாரணை நீதிமன்றத்தின் மீதான இந்த குறைபாட்டை பத்தியும் உயர் நீதிமன்றம் பேசியிருக்கிறது தான் தற்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சிறப்பு நீதிமன்றத்தோடைய வாதங்களின் அடிப்படையில முழுக்க முழுக்க ஏன் ஈடியால சரியான ஆதாரங்களை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக எடுத்து வைக்க முடியல, ஏன் கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் சிறப்பு நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அதற்கு ஈடி தரப்பிற்கு தேவையான கால அவகாசத்தை கொடுக்கல அப்படிங்கிறதான் தற்போதைய உயர் நீதிமன்றத்தோடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாவும் அமைஞ்சிருக்கு. இப்படி கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை மக்களவையோடைய இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்ததோட மீண்டும் வந்து சரணடைய சொல்லி வச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில டெல்லியோடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இந்த மாதிரி ஜாமீன் மனு மீதான இத்தகைய இழுப்பறிகளும் இந்த வழக்குல ஏன் இந்த அளவுக்கான தீர்ப்புகளையும் ஈடியோடைய இந்த கெடுக்கு பிடிக்கு உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் ஏன் அமைதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற வகையில தான் இந்தியா கூட்டணி சார்பாகவும் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாகவும் நிறைய அதிருப்திகள் வந்து தற்போது வெளியில வந்துட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில சிறப்பு நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஜாமீன் மனு மீதான இடைக்கால தடை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் அதிரடியா உத்தரவு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நேரத்துல மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைச்சாலையிலே இன்னும் இருக்கக்கூடிய நாட்களை கழிக்க போகிறாரா, இல்ல இந்த மனு மீதான மேல்முறையீடுக்கு போய் அதற்கான நியாயத்தை இவர் பெறுவாரா, இல்ல வெளியில வருவாரா அப்படிங்கிற ரீதியில தான் இன்னைக்கு பலரும் எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சிருக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறதே பாஜக மிக முக்கியமாக மோடியோடைய சதி திட்டமாக தான் பார்க்கப்பட்டுட்டு வருது. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே எப்படியாவது எதிர்கட்சிகளை எல்லாம் ஒடுக்கிடணும், அவங்கள வந்துட்டு பிரச்சாரத்துக்கே வெளியில விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஜார்க்கண்டோட முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனுடைய கைது நடவடிக்கைக்கு தொட்டு அடுத்ததாக மிக முக்கியமான நம்ம நாட்டோட தலைநகரமான டெல்லியோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது நடவடிக்கைக்கு வரையுமே பாஜகவுடைய சதித்திட்டம் தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே இடியை வச்சுட்டு மற்றும் இந்த சிபிஐ வச்சுட்டு தான் முழுக்க முழுக்க modi அவர்கள் தன்னுடைய இந்த நகர்வை வந்துட்டு தனக்கு சாதகமா நகர்த்திட்டு வராரு அப்படிங்கிற தரப்புலதான் பலராலும் பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு பேசப்பட்டுட்டு வந்தது. எது எப்படி இருந்தாலுமே அரவிந்த் கெஜ்ரிவால் என்னுடைய இந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து நான் விலக மாட்டேன் அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியாக இருந்து சிறைச்சாலையில இருந்தே இந்த ஆட்சி பணிகளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாகவும் மற்றும் முதல் முதல்ல இந்த மாதிரி சிறைச்சாலையிலிருந்து ஒரு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சி பணியை தொடர்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றிலேயே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த செயல்பாட்டுல மட்டும்தான் இது நிகழ்ந்திருக்கு. அதாவது சிறைச்சாலையிலே இருந்துட்டு ஒருத்தர் வந்து முதலமைச்சர் பணியை தொடர்ந்தாரு அப்படின்னா அது அரவிந்த் கெஜ்ரிவாலாக மட்டும்தான் இருக்க முடியும். அந்த வகையில வந்து எந்த சூழ்நிலையிலையும் தன்னுடைய பதவியை ராஜினாமாக செய்யாம தொடர்ந்து தனக்கான தனிப்பட்ட அதிகார வரம்பிற்குட்பட்டு தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய இந்த ஆட்சியை சிறைச்சாலையிலிருந்து தொடர்ந்தாரு. இப்படி எல்லா வகைகளுமே modi அரசாங்கம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளை முடக்குவதற்கான எல்லா விஷயங்களையும் அடுத்தடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் பின்னாடிதான் எப்படியாவது இந்த மக்களவை தேர்தலில் தனக்கான இந்த அரியணையை தொட்டடணும், மீண்டும் அந்த அரியணையில வந்துட்டு நான் தான் ஏறிடணும் அப்படிங்கிறதுக்காக தற்போது கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட இந்த தொங்கும் பாராளுமன்றமாக தான் முழுக்க முழுக்க தனக்குன்னு தனி பெரும்பான்மை இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய கரம் பிடித்து தற்போது பிரதமராக modi அவர்கள் வந்துட்டு பதவியேற்றிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில இதுவரைக்குமே இல்லாத அளவுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணி பெரும் பலத்தோட மிக முக்கியமான ஒரு எதிர்கட்சியாக மோடிக்கு சவால் விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்பொழுது இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட நிலை இருந்தாலுமே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி கட்சியுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பட்சத்துல அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் அவர் கூட இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய இந்த ஜாமீன் மனு மீதான இந்த விசாரணையை ரொம்ப கவனமா பார்த்துட்டு வந்தாங்க. எப்படியாவது இவர் வெளியில வந்துட மாட்டாரா, மீண்டும் தலைநகரத்துல வலுவான ஆட்சியை அமைக்க மாட்டாரா அப்படிங்கிற ரீதியில தான் அவங்களோட அத்தனை பேருடைய பார்வையும் இருந்தது. தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த மனு மீதான விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இழுபறியில இருந்தாலுமே கூட உச்ச நீதிமன்றமே உயர் நீதிமன்றத்துடைய பதிலுக்காக காத்திருக்கிறோம் அப்படிங்கிற இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட நடவடிக்கைகள் இவருடைய வழக்குல தான் பார்க்கப்பட்டுட்டு வருது. முழுக்க முழுக்க உயர் நீதிமன்றத்தை விட உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகார வரம்பு அதிகம்.
ஆனாலுமே தார்மீகத்தின் அடிப்படையில உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கோட விசாரணை நிலுவையில இருக்கிறதால எங்களால இதுல பதில் சொல்ல முடியாது, அதனால உயர் நீதிமன்றத்தோடைய பதில் வரட்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அது பார்க்கப்பட்டு இருந்தது. தற்போது அந்த உயர் நீதிமன்றத்தோடைய பதில் அப்படிங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடையாது, அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடைக்கால தடை அப்படிங்கிறது தொடரும் அப்படிங்கிற அளவுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உத்தரவு அப்படிங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்குமே பெரும் அதிருப்தியை கொடுத்திருக்கு. தொடர்ந்து எதிர்கட்சிகளை முடக்குவதற்காக modi போடக்கூடிய ஒவ்வொரு திட்டமுமே வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற வகையில தான் இதை சொன்னாலுமே கூட, ஆனாலுமே மோடியோடைய சுயரூபம் என்ன அப்படிங்கிறது மக்கள் மத்தியில நல்லா புலம்பட்டிருக்கிறதால மட்டும்தான் இப்ப வந்துட்டு தனக்கென தனி பெரும்பான்மை இல்லாம ஒரு வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா பாஜக நின்னு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இங்க நல்லாவே புரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. ஆனாலுமே கூட ஏன் எந்த அளவுக்கு ஈடியோடைய இந்த கெடுக்கு பிடியால உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஒரு உத்தரவு கொடுத்திருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பார்க்கப்பட்டுட்டு தான் வருது. ஆனாலுமே நேரடியாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான சாட்சியங்களை இப்ப வரைக்குமே ஈடியால ப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது இங்க ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலுமே கூட அவரை ஏன் ஒரு ஜாமீன்ல கூட வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கறதான் இப்ப வரைக்குமே பார்க்கப்படுது. ஏன்னா அவர் வந்துட்டு ஜாமீன்ல வெளியில வந்தாலும் கூட இந்த நாட்டை விட்டுட்டு ஓடுறதோ இல்ல வேற ஏதாவது கிரைம் பண்றதோ இங்க வந்துட்டு அவர் பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அவரு தலைநகரான டெல்லியோடைய தலைமை அமைச்சராக இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு தவறான விஷயங்கள்லாம் நடக்குவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. ஆனாலுமே கூட எல்லா விசாரணைகளையும் முடித்தது பிறகு கூட ஈடியோடைய வாதங்களுக்கு மட்டும் உயர்நீதிமன்றம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்க பார்க்கப்படுது. ஆனா மேலும் சிறப்பு விசாரணை நீதிமன்றத்திற்கு ரொம்ப பெரிய ஒரு கேள்வியை உரைத்தும் மீண்டும் அதன் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை வந்துட்டு முழுக்க முழுக்க உயர் நீதிமன்றம் பேசியிருக்கக்கூடிய இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் வழக்கு மீதான விசாரணையை ரொம்பவும் கடுமையாக்கப்பட்டு தான் தற்போது காட்டியிருக்கு. இதற்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த உயர் நீதிமன்றத்தோடைய தீர்ப்புக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதை அடுத்தபடியாக மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பினர் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தை அணுக போறாங்க. அந்த ஸ்டேக்கு எதிராக இவங்க வந்துட்டு மேல் அப்பீல் போகும்போதுதான் உச்ச நீதிமன்றம் அப்பொழுது என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இனிமே பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம். தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறது பாஜகவினருக்கு பெரும் கொண்டாட்டமாக தான் இப்பொழுது அமைஞ்சிருக்கு. இருந்த போதிலுமே கூட இறுதி வாய்ப்பாக உச்ச நீதிமன்றத்தை அணுகி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த ஜாமீன் மனு மீதான இந்த தடையை நீக்கிட்டு அவர் ஜாமீனில் வெளியில வருவாரா அப்படிங்கிற இந்த எதிர்பார்ப்பும் கேள்வியும் ஆம் ஆத்மி கட்சியினர் சார்பாகவும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. உச்ச நீதிமன்றத்தோடைய இறுதிக்கட்ட பதில் மட்டும்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில வருவாரா மாட்டாரா அப்படிங்கிற இந்த பெரிய கேள்விக்கு ஒரு பதிலா அமைய போகுதுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்ல. அப்படி என்ன உச்ச நீதிமன்றம் இதற்கு பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து தான் பார்க்க போறோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.